கரூர் சிவா பேசக்கூடாது என்பதை மடைமாற்றும் விதமாக திராவிட முன்னேற்ற கழகம் எடுத்தாங்க கேட்ட பிறகு திமுக சொல்லவே இல்லையே நீங்க எதுக்கு பொய் சொல்றீங்க நீங்க எதுக்கு பதட்டம் அப்படி இருக்கும் பொழுது தினகரன் செய்தி செய்தி ட்விட்டர்ல நேற்று எப்படி வந்துச்சு அதனால் மறைப்பதற்காக பல விஷயத்தை மாத்தி மாத்தி பேசுறீங்க நேரடியா கேள்விக்கு பதில் சொல்ல மாட்டீங்க மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் தவறான தரவுகளை கொடுக்குறீங்க ஆறுநூத்தி ஆறுன்னு ஒரு நம்பரை சட்டமன்றத்தில் சொல்றீங்க ஆனா ஏடிஜிபி ஐநூறுன்னு சொல்றாரு மத்தியான ரிலீஸ் பண்ணிருக்கிற பிரஸ் நோட்ல முன்னூத்தி ஐம்பதுங்கிறீங்க எப்படி நண்பரோ எனக்கோ உங்களுக்கோ முதலமைச்சர் மீது நம்பிக்கை வரும் அதனால முதலமைச்சர் அதிகாரிகள் தவறான வழி நடத்துறாங்களா இல்ல முதலமைச்சரே தன்னை தவறாக வழி நடத்துறாரு அவர் தான் நமக்கு சொல்லுங்க